ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள், அப்புறம் வந்து பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து தினமும் முருகப்பெருமானுக்கு நம்ம சொல்ல போகிற இந்த நாமத்தை வந்து ஒரு பதினைந்து முறை தினமும் நீங்கள் வந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமான் வந்து அதை வந்து தீர்த்து வைப்பார். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகன் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். என்னதான் நம்மளுக்கு வந்து கடனும் பணம் சம்பந்தமான பிரச்சனையும் கஷ்டங்களும் அதிகமாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கைங்கிறது எல்லாருக்குமே அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த கடவுள் நம்பிக்கை வச்சே நம்மளோட பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைவதை நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆனால் வந்து அந்த பிரச்சனை குறையுது குறையும் அப்படிங்கிற ஒரு மன நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வந்து வேண்டும். நம்மளோட கடவுள் நம்பிக்கையும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து விடுபட முடியும். நம்ம வந்து இப்போ அந்த நாமம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். நான் இப்போ உங்களுக்காக அந்த நாமத்தை வந்து சொல்கிறேன். நீங்களும் வந்து இதை வந்து பென்சில்லையோ எழுதி ஏதாவது பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட இந்த நாமத்தை வந்து கொடுக்குறேன். தினமும் பதினஞ்சு முறை நீங்கள் வந்து அதை பார்த்து சொல்லிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் தனநாயகாயை தனநாயிகாயை ஸ்வர்ண ஹர்ஷன தேவாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயிகாயை ஸ்வர்ணஹர்ஷன தேவாயாயை சர்வ தாரித்ரிய நி நிவாரணாயை ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. நான் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது கேட்குறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்து நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த நாமத்தை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தினமும் பதினஞ்சு முறை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். செல்வ வளம் பெருகும். இது வந்து எல்லாத்துக்குமே சொல்லலாம். நம்ம வந்து தொழில் சம்மந்தமான அந்த பண பிரச்சனைகளுக்கு கூட நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். கண்டிப்பாக முருகர் வந்து நல்ல பலனை வந்து தருவார். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.